அந்த டெல்லிக்கும் திராவிட அணிக்கும் தான் போராட்டமாக இருக்குமே தவிர மின்மினி பூச்சிகள் மின்சாரமாக முடியாது. தமிழ்நாட்டை வஞ்சிப்பது என்பதை மத்தியிலே இருக்கிற RSS BJP ஆட்சி தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. அதிகமான வரி வசூல் தமிழ்நாட்டிலே இருந்து வருகிறது. என்ன செய்தாலும் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற முடியவில்லை என்ற ஆதங்கம் ஒருவேளை இருந்தாலும் இவ்வளவு வாக்குறுதிகளை செய்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய ஆட்சி ஒன்றே ஒன்று திராவிட மாடல் ஆட்சி தான். ஒவ்வொரு முறையும் எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தாலும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பது என்பதை மத்தியிலே இருக்கிற RSS BJP ஆட்சி தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. அதிலும் இப்போது வருகிற ஆண்டு தேர்தல் ஆண்டு, என்ன செய்தாலும் தமிழ்நாடு தங்கள் வழிக்கு வராது என்று கருதிய காரணத்தாலோ என்னவோ நம்முடைய பணத்தை அதிகமான வரி வசூல் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறது. ஆனால் அவர்கள் மிகுந்த பேரிடர் நெருக்கடி காலத்திலும் சரி, புயல்கள், வெள்ளம் மற்றும் பல்வேறு தொல்லைகள் இருந்த நேரத்திலும் சரி, ஏற்கனவே அவர்கள் உறுதியளித்த கல்வி திட்டமானாலும் சரி, எல்லாவற்றிலுமே அவர்கள் நிதி பற்றாக்குறையை, நிதியை அவர்கள் தராமல், நீதியையும் அவர்கள் அளிக்காமல் இருக்கிறார்கள். எனவே இது சமூக நீதியும் அல்ல, பொருளாதார நீதியும் அல்ல. சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி என்பது அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகளிலே ஒன்றாகும். அதனுடைய பீடிகையிலே எடுத்து சொல்லும் போது justice social, economic and political என்பதை ஒவ்வொருவரும் அற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தான் அரசியல் ரீதியாகவும் நியாயமாகவும் அவர்கள் இந்த மிக முக்கியமாக பழிவாங்கக்கூடிய அரசியலை நினைக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு சாதனைகள் மேல் சாதனைகள் செய்கிறார் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் முதலமைச்சர் அவர்கள். ஆனாலும் அதை கண்டு அவர்களால் தாங்க முடியவில்லை. என்ன செய்தாலும் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற முடியவில்லை என்ற ஆதங்கம் ஒருவேளை இருந்தாலும் அவர்கள் நியாயமாக நமக்கு கொடுக்க வேண்டியது சலுகை அல்ல, பிச்சை அல்ல, உரிமை. ஆகவே அந்த உரிமையை அவர்கள் மறுக்கிறார்கள். இந்திய நாட்டிலிருந்து தமிழ்நாட்டையே அவர்கள்தான் பிரிக்கிறார்கள். நாம் இப்போது பிரிவினைவாதிகள் அல்ல, அவர்கள்தான் பிரிவினைவாதிகள்.
சார், இப்ப மும்மொழி கொள்கை போன்ற பல்வேறு திட்டங்கள் மூலமா அழுத்தம் கொடுக்கறதா நினைக்கிறீங்களா நிதி வழங்காம?
அழுத்தம் கொடுப்பதற்கு அவர்களுக்கு உரிமையே இல்லை. ஏனென்றால் நம்முடைய மொழியை நாம் மொழி உரிமையை காப்பாற்றுவதற்கு இடம் இருக்கிறது. அரசியல் சட்டத்திலேயே மிக தெளிவாக அவர்களுடைய பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று. இந்த மொழி உரிமை கொள்கை என்பது இந்த அரசாங்கம் வந்து உருவாக்கப்பட்டது அல்ல.
50 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக சட்டமன்றத்திலே தெளிவாக இதை கொள்கையாக அறிவித்திருக்கிறார்கள். முப்பெரும் அறிவிப்புகளிலே சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட வடிவம், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு, சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர், அதுபோலவே மிக முக்கியமாக மும்மொழிக்கு இடமில்லை, இருமொழி கொள்கைதான் என்று அறிவித்து அது அரசு கொள்கையாக கொள்கை திட்டமாக அறிவிக்கப்பட்டது மட்டுமல்ல, அது ஏற்கப்பட்டு 50 ஆண்டுகள் அரை நூற்றாண்டுகள் ஆகியிருக்கின்றன. எனவே இப்போது புதிதல்ல. அதன் மூலமாக பலனடைந்தவர்கள் உலகம் முழுவதும் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருக்கிறார்கள். ஆகவேதான் அதை காரணமாக காட்டுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான ஒன்றிய அரசுக்கு உரிமையே கிடையாது. இன்னொன்றும், கல்வி என்பது ஒன்றிய அரசினுடைய தனிப்பட்ட உரிமை அல்ல. இந்திய அரசியல் சட்டப்படியே 7வது அட்டவணை எடுத்துக்கொண்டால் கூட மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது மாநிலங்களுடைய உரிமைகள் என்று சொல்லும் போது முதலில் கல்வி மாநிலத்துக்கு மட்டுமே இருந்தது. பிறகு நெருக்கடி காலத்திலே அது மாற்றப்பட்டாலும் கூட அது ஒன்றிய அரசினுடைய பொருளாக அதிகாரத்துக்கு உட்பட்டதாக மட்டும் ஆக்கப்படவில்லை. மாறாக இடையிலே இருக்கக்கூடிய ஒத்திசைவு பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட், 3 பட்டியல் இருக்கிறது. ஒன்று யூனியன் லிஸ்ட், ஒன்றிய அரசு பட்டியல். 2 மாநில பட்டியல். இடையிலே கன்கரண்ட் லிஸ்ட் என்பது இருக்கிறத ஒத்திசைவு பட்டியல். அதாவது அதை தவறாக சில பேர் பொது பட்டியல் என்று சொல்கிறார்கள். எந்த மாநிலத்துக்குள்ள உரிமைகளை நீங்கள் சட்டம் செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசு நினைத்தால் அந்த ஒன்றிய அரசு இசைவை பெற வேண்டும் மாநில அரசிடம். எனவேதான் கன்கரன்ஸ் என்றால் அனுமதி பெற வேண்டும், அதுக்கு ஒப்புதல் பெற வேண்டும் என்ற அர்த்தம். கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் கல்வி இருக்கிறது. ஆகவே அவர்களுடைய முறையும் உண்டு, நம்முடைய முறையும் உண்டு. எதை யார் ஏற்கிறார்களோ அந்த உரிமை ஏற்கனவே அரசியல் சட்ட கர்த்தாக்களால் தரப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் நம்முடைய 2 மொழி கொள்கைகள் இதுவரையில வந்திருக்கிறது. ஆகவே அதை ஆட்சேபனை செய்ய அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அறிவித்த பணத்தை கொடுக்க வேண்டும். இன்னமும் இது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது.
சார், இப்ப தொடர்ச்சியா மத்திய உள்துறை அமைச்சர், பிரதமர் உள்ளிட்டோர் தமிழகத்துக்கு வருகை தராங்க இந்த எலெக்ஷனை வச்சு. ஸோ இது எந்த அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க?
நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்படி என்றால், 200ஆக எதிர்பார்த்த திமுக கூட்டணி இடங்கள் 234ஆக மாறினாலும் வியப்பில்லை. அதுதான் தாக்கம்.
திமுக தேர்தல் நேரத்தில் கொடுத்த அரசு வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றணும் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க.
எல்லாவற்றுக்கும் பட்டியலோடு கொடுத்திருக்கிறார்கள். எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழக அளவிற்கு ஒரு ஆட்சி, தன்னுடைய ஒரு மாநில ஆட்சி இவ்வளவு அறிக்கைகளை, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து இவ்வளவு வாக்குறுதிகளை செய்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய ஆட்சி ஒன்றே ஒன்று திராவிட மாடல் ஆட்சி தான். அது மட்டுமல்ல, சொன்னதை செய்திருக்கிறார்கள்.
சொல்லாததையும் சேர்த்து செய்திருக்கிறார்கள். உதாரணம் காலை உணவு திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கின்றன.
சார், திமுக கூட்டணிக்கு ஆதரித்து நீங்க எந்தெந்த பகுதியில் திட்டமிட்டிருக்கீங்களா சார்? தேர்தல் பரப்புரை செய்ய,
தேர்தல்
பிரச்சாரம்.
பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட நீங்க முடிவு செஞ்சீங்க.
எங்களை பொறுத்தவரையில இரட்டை குழல் துப்பாக்கிகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் என்பதையும் தாண்டி இரட்டை குழல் துப்பாக்கிகள் திராவிடர் கழகம் தாய் கழகத்துடைய கொள்கைகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி மலர்ந்திருக்கிற காரணத்தால் தேர்தல் வருவதற்கு முன்னாலேயே நாங்கள் அதை ஆரம்பித்து விட்டோம். இதுதான் RSS பாஜக, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்ற பிரச்சாரத்தை அக்டோபரில் தொடங்கி இன்றைய இரவு முடித்தால் இது 55 கூட்டங்களுக்கு மேலே 60 கூட்டங்களுக்கு மேலே முடித்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்று, ஏராளமான பல பகுதிகள், அரசினுடைய அத்தனை மாவட்டங்களையும் செய்திருக்கிறோம். ஆகவே இதையே முன்னோட்டமாக செய்திருக்கிற போது தேர்தல் நேரத்தில் இவ்வளவு விவரமாக விளக்கி சொல்வதற்கு வாய்ப்பு இருக்காது என்பதற்காகத்தான் இந்த பணியை முன்னோட்டமாக திராவிடர் கழகம் செய்து உங்கள் பகுதியில் தான் நிறைவு நடக்கிறது.
சார்,
மாலை கூட்டத்திற்கு நீங்கள் வரலாம், தெளிவாக சொல்லலாம்.
சார், திமுகவுக்கு இந்த வருடம் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப சவாலாக இருக்குமா அல்லது விஜயோட தவெக கட்சி சவாலா இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தேசிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லக்கூடிய NDA இருக்கிறத, அந்த முன்னணிக்கும் அதுக்கு நல்ல பெயர் வைத்திருக்கிறார், டெல்லி முன்னணி என்று வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த டெல்லிக்கும் திராவிட அணிக்கும் தான் போராட்டமாக இருக்குமே தவிர மற்றபடி எல்லாம் மின்மினி பூச்சிகள் மின்சாரமாக முடியாது.
திமுக காங்கிரஸோட இது எப்படி இருக்கு?
ரொம்ப நன்றி.
திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்பா,
திமுக காங்கிரஸ் கூட்டணி பத்தி கேட்கிறாரு. சர்ச்சை.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஆளும்
நேற்று தெளிவாக முதலமைச்சர் அவர்கள் பிரகடனம் போல் சொல்லிவிட்டார்கள். திமுக கூட்டணியினுடைய தலைவர் முதலமைச்சர், அவர் என்ன சொல்லுகிறார் என்பது முக்கியம். அவர் வரலாற்று பின்னணியை நடந்தவை வைத்துக் கொண்டு ஆதாரபூர்வமாக நல்ல செய்தியை தெளிவாக சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இதுவரை எப்போதுமே கூட்டணி அரசு என்பது தமிழ்நாட்டு மக்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாகும் என்பது வரலாறு. இப்போதல்ல, 1952 இன்னும் கேட்டால் முதல் தேர்தலிலிருந்து வரிசையாக வந்திருக்கக்கூடிய செய்தி அது. உதாரணம் சொல்ல வேண்டுமானால் எல்லா தேர்தல்களையும் பார்த்தவன் நான். எனவே இத்தனை தேர்தல்களிலும் கலந்து கொண்ட ஒருவராக பிரச்சாரத்துக்கு இருக்கக்கூடிய முறையில நானும் தெளிவாக சொல்லுகிறேன். முதல்வர் அதை நன்றாக விளக்கிறார். தமிழ் மக்கள் என்றைக்கும் கூட்டணி எந்த கட்சிக்கு ஓட்டளித்தாலும் தந்தை பெரியார் மொழியில சொல்ல வேண்டுமானால் தெளிவாக தோசையை திருப்பி போடுவார்கள் சொன்னார். அப்ப அந்த மாதிரி தோசையை திருப்பி போட்டப்பதான் திமுக வந்தது. அதுதான் 67ல வந்ததிலிருந்து பார்த்தீர்களானாலும் தொடர்ந்து இந்த ஆட்சி தான். அது மட்டுமல்ல, தாங்கள் குறைவான எண்ணிக்கை ஒரு தடவை திமுக வந்தது, அதற்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் சொல்வது நன்றி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் காரண காரியங்கள் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொரு அரசியல் நெறிமுறை நடைமுறை உண்டு. கேரளாவிலே வடக்கே எல்லாம் அங்கே கூட்டணி அரசுகள் இருக்கும். ஆனால் அதே ஃபார்முலா இங்கே தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏனால் தமிழ்நாட்டில் என்றைக்கும் தொங்கு சட்டசபை வந்ததில்லை, தங்கு சட்டசபை தான் இருக்கிறது. ஆகவே தொங்கு சட்டசபை வந்த காலத்தை அந்த வரலாறே இல்லாத போது இந்த பிரச்சனைக்கு அவசியமே இல்லை. 52 ஒரு முறை ராஜகோபாலாச்சாரியார் அவருடைய ஆட்சியை காங்கிரஸ் கொண்டு வந்த போது கூட அப்போதும் மாணிக்கவேல் நாயக்கர் என்ற ஒருவருடைய கட்சியை இணைத்துக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, பின்னாலே காமராஜர் வந்தவுடனே எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் அவருடைய உழைப்பாளர் கட்சி என்று இருந்தது, அதை அந்த கட்சியோடு இணைத்துக் கொண்டார்களே தவிர கூட்டணி ஆட்சி நடந்ததே இல்லை. அதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். இது தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மனோபாவம், சாயில் சைக்காலஜி.
சார், பெரியார் மண் என்பது எடுத்துக்க இந்த சட்டப்பேரவையில தேர்தலை எடுபடாது அப்படின்னு பாஜக சொல்றாங்க.
எதுங்க?
பெரியார் தமிழகம் பெரியார் மண் என்பது இந்த தேர்தலில் எடுபடாது அப்படிங்கிறாங்க சார் பாஜக.
அதாவது அதை மக்கள் மத்தியில் பார்ப்பாங்க. ஒவ்வொரு முறையும் இதுதான் சொன்னாங்க. இதுக்கு முன்னால 3 தேர்தலில் சொல்லியிருக்காங்க. பெரியார் மண் என்பது இருக்கிறத வெறும் அரசியல் மட்டுமல்ல, சொல்லுகிறவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலேயே 69% இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு முன்னோட்டமாக முதல் முறை அரசியல் சட்டம் திருத்தப்பட்டது முதல் 69% இடஒதுக்கீடு அரசியல் சட்டத்தினுடைய 9வது அட்டவணை பாதுகாப்போடு இருக்கிறதுன்னு சொன்னால் பெரியார் மண். இந்தியாவில் வேறு எந்த இடத்துலையும் சமூக நீதிக்கு மண் கிடையாது. ஆட்சிகள் வந்தாலும் காட்சிகள் மாறினாலும் இடஒதுக்கீட்டில் கை வைக்க முடியாது. அது எம்ஜிஆர் அவர்களே பாடமாக தெரிந்து கொள்வதுடைய விளைவாகத்தான் அதனுடைய பரிணாம வளர்ச்சி 69% வந்தது.